குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை எல்லாம் பதிவு செய்து மண்ணின் மைந்தன் சின்னம் குக்கர் சின்னம். வாக்கள்.
இத்தனை நேரம் காத்திருந்து என்னை அங்கீகரித்து வரவேற்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். 20 ஆண்டுகளுக்கு பிறகு திருச்சியிலிருந்து, trichy மண்ணிலிருந்து திருச்சியைச் சேர்ந்தவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கு ஒரு அரிய வாய்ப்பு வந்திருக்கிறது. அம்மா அவர்களின் ஆசை பெற்ற குக்கர் சின்னத்தில் மக்கள் செல்வர் திரு TTV Dhinakaran அவர்களால் வேட்பாளராக இன்று அறிவிக்கப்பட்டு 20 வருஷமா திருச்சியிலிருந்து திருச்சியை சேர்ந்தவர்கள் யாருமே நாடாளுமன்றத்துக்கு சென்றதில்லை. trichy தெரியுமா யாருக்காச்சும்? யாருக்குமே தெரியாது. அதான் எம்பிங்கிற ஒரு பதவி இருக்கா இல்லையாங்கிறது திருச்சியில் உள்ளவர்களுக்கு மறந்து போகின்ற ஒரு அவலநிலை ஏற்படுத்தியதற்கு முக்கிய காரணமே இங்கு ஆளுகின்ற சக்தி வாய்ந்த அமைச்சர் பெருமக்கள். அவங்களை மீறி எதுவும் நடந்துடக்கூடாது. ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட போட முடியாது எம்பினால. இதற்கு முன்னால் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திருநாவுக்கரசர் அவர்கள் உண்மையிலேயே 50 வருட வாழ்க்கையை பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவரால் எண்ணற்ற திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது, எல்லாத்துக்கும் தெரியும். நமது கழகத்துல இருந்தார், பாரதிய ஜனதா கட்சியில இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு இந்த 5 வருடங்களாக திருச்சியிலே அவர் செயல்பட முடியாமல் போனதற்கு ஒரே காரணம் இங்கு இருக்கும் சக்தி வாய்ந்த அமைச்சர்கள். அவர்களுக்கே அப்படின்னா துரை வைகோங்கிறவர் அவர் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே கதற விட்டார். இவர் இனிமே எம்பி ஆகி இந்த ஊர்ல எம்பிக்கு வேண்டிய திருச்சிக்கு வேண்டிய நலத்திட்ட உதவிகள் எல்லாம் கொண்டு வரவே முடியாது. ஆகையாலே இம்மண்ணின் மைந்தனான எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து திருச்சியை சேர்ந்த ஒருவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. இன்னொரு பக்கம் ஒரு கூட்டணியில் உள்ள வேட்பாளரை பார்த்தீங்கன்னா அவங்க பாதி பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். நம்முடைய மண்ணை சேர்ந்த நம்முடைய இயற்கை வளங்களை சுரண்டி நம்முடைய அதை கூட கொள்ளையடித்த பணத்தை வந்து மணலாய் வீசுகின்றார்கள் காசு. தயவு செய்து புரிஞ்சுக்கணும், நம்ம ஊர் இயற்கை வளங்களை சுரண்டி நம்மளுக்கே காசு கொடுக்கிறவர்கள் வேண்டாம். அது கொள்ளையடிச்சா கூட பரவாயில்ல, ஏதோ கொலை வழக்கெல்லாம் இருக்கான். அந்த அபிடவிட்ல படிச்சு பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். எனவே மாமன்ற உறுப்பினராக எனது பணியை சிறப்பாக செயல்பட்டு இப்பொழுது அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு உங்களிடம் நாடாளுமன்ற வேட்பாளராக வந்து நின்றிருக்கிறேன். எனவே trichy வாழ் மக்கள் அனைவருக்கும் கேட்டுக்கொள்வதெல்லாம் எந்த பின்புலத்தையும் பார்க்க வேண்டாம். நிற்கின்ற நாடாளுமன்ற வேட்பாளரோட பின்னணியை மட்டும் பாருங்க. இவர்கள் யார் உங்களுக்காக ஓடோடி வருவார்கள், நீங்க யார்கிட்ட போய் பார்க்கலாம். தறிக்கு வந்து கே நகர்ல என் வீடு இருக்கு. எனவே இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து இம்மண்ணின் மைந்தனான எனக்கு குக்கர் சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு.
சிறப்பான வரவேற்பு ஒன்றிய துணைச் செயலாளர் திரு சேகர் அவர்களுக்கும், திரு அப்பாஸ் அலி அவர்களுக்கும், ஆலம்பட்டி புதூர் திரு ரிச்சர்ட் அவர்களுக்கும் என மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் இந்த வெயிலையும் காத்திருந்து வரவேற்பு அளித்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் சொல்றேன், நீங்க தான் எடுத்துட்டு போகணும். 20 வருஷமா நம்ம ஊர் ஆள் வந்து எம்பி ஆனதில்லை, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததில்லை. முத முதல்ல அந்த வாய்ப்பு வந்திருக்கு. நம்ம ஊர் பையன் trichy நடிக்கிறான், படிச்சவன், ஏற்கனவே மாநகராட்சி உறுப்பினராக இருந்திருக்கு, செயல்பட்டிருக்கான். எனவே குக்கர் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து குக்கர் சின்னத்துல வெற்றி பெற வச்சு trichy மண்ணை சேர்ந்த trichy மண்ணின் மைந்தரான எனக்கு வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் மண்ணின் மைந்தர் Senthilnathan அவர்களுக்கு உங்கள் மேலான வாக்குகள் அனைத்தையும் குக்கர் சின்னத்தில் முத்திரையிட்டு அதிக வாக்கு வித்தியாசத்திலே Senthilnathan அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். மறவாதீர்கள், குக்கர் சின்னம் போட்டு. எல்லாருக்கும் வணக்கம், ரொம்ப நன்றி. நாட்டை சூரியன் கிடைக்குன்னா அடிக்கிற சூரியன் மக்களை சாவடிச்சு எல்லாம் வெற்றியின் சின்னம் குக்கர். புனிதமான வாக்குகளை சிந்தாமல் செதறாமல் வெற்றி சின்னமாம் குக்கர் சின்னம்.